முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்த நபரிடமிருந்து நீ நினைத்த செய்தி ஒன்று இப்பொழுது வரப்போகின்றது. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உனக்கு ஆச்சரியமாக இருக்கும். இது எல்லாம் உண்மைதானா என்று உன்னை நீயே கிள்ளி பார்த்து கொள்வாய் தங்கமே. ஆனால் இல்லையே, அனைத்தும் உண்மையே என்று நீயே சொல்வாய். என்னை கொஞ்சம் கொஞ்சமாக எப்போது உனக்குள் ஏற்றுக்கொண்டு உன் இதயத்தில் முழுமையாக எனக்கு இடம் கொடுத்தாயோ அப்போதே உன் வாக்கு, சொல், செயல் எல்லாவற்றிலும் மாற்றம் உண்டாக ஆரம்பித்து விட்டது. ஏற்கனவே நான் உனக்கு கூறி உள்ளது போல் உன் வாழ்க்கையில் நீயே எதிர்பாராத பல அற்புதங்களை என் மூலமாக நடப்பதை நிச்சயம் காணத்தான் போகின்றாய். நல்லதே நடக்கும் தங்கமே. நீ உன்னுடைய துணையை ஆகச் சிறந்த உறவாக ஏற்றுக்கொண்டாய். அவர் மேல் அதிக அளவிற்கு அன்பையும் வைத்து விட்டாய். இப்பொழுது அந்த அன்பில் கொஞ்சம் கூட குறைவில்லை. அதனால் உன்னுடைய துணை உன் அன்பை உணர்ந்து உன்னிடம் வர முடிவு செய்து விட்டார் தங்கமே. நீ இந்த ஒரு செய்தித்தான் என்னுடைய செவிகளுக்குள் வர வேண்டும் என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருந்தாய். உன் துணை இப்பொழுது உன்னிடம் நல்ல செய்தியை கூறப்போகின்றாய். நீ எதை இழந்து இருந்தாலும் அதை இப்பொழுது பெறும் நேரம் வந்துவிட்டது தங்கமே. உன்னுடைய மனம் கொஞ்சம் குழப்பத்தோடு தான் இருக்கும். ஆனால் அதை தாண்டி உன் செயல்கள் என் வழி நடத்துதலால் தெளிவாக இருக்கும். நன்மையே நடக்கப் போகின்றது. வளமான வாழ்வு அமையும். அதற்காகத்தானே உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை போராட்டம். அதை வேண்டித்தானே நீ என்னிடம் வந்து உள்ளாய். வளமான வாழ்வு உனக்கு ஏற்கனவே நான் அமைத்து தந்து உள்ளேன். அதை உன் நேர்மறை எண்ணத்தால் நீ ஈர்க்க முயன்றால் வெற்றி காண்பாய் தங்கமே. வளம் அனைத்தும் பெறுவாய். நீ எதை நல்ல மனதோடு தேடுகின்றாயோ அது உன்னை வந்தடையும். நீ என் திருவடி பிடித்து விட்டாய். இனி ஒவ்வொரு நாளும் எது மாறினாலும் உன் கவலை தரும் எண்ணங்கள் மாறாமல் இதுவரை உன்னை வாட்டின.
இனி அவை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீ நினைத்த நபரிடமிருந்து நினைத்த செய்தி வந்துவிட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கை வசந்த காலம்தான். நம்பிக்கை உனக்கு என்றும் என்மேல் இருக்கும் வரை உன்னை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது தங்கமே. உன்னுடைய நம்பிக்கையே உன்னை ஒவ்வொரு நாளும் காப்பாற்றுகின்றது. யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.